அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து தமிழ் தாத்தா உவேசா பற்றி பார்க்கலாம். உவேசா பதிப்பித்த மணிமேகலை ஓலைச்சுவடி காட்டப்பட்டிருக்கு. அடுத்தது, அந்த காலத்தில் தாளோ எழுத்துக்காலோ இல்லை. பனை ஓலை பக்குவப்படுத்தி அதில் எழுத்தாணி கொண்டு எழுதுவர். அவ்வாறு எழுதப்பட்ட ஓலைக்கு வந்து ஓலைச்சுவடின்னு சொல்கிறாங்க. குறிஞ்சிப்பாட்டு என்னும் சுவடியை அச்சில் பதிப்பிப்பதற்காக எழுதி கொண்டிருந்தார். அது யாருன்னா உவேசா. அதில் வந்து 99 வகை பூக்களின் பெயர்கள் வந்து இருந்தன. அவருக்கு 96 பூக்களுக்கு வந்து பெயர் வந்து தெளிவாக தெரியல, அவர் தேடினார். உவேசா பதிப்பித்த நூல் 8 தொகை 10 பாட்டு, சிவசிந்தாமணி, சிலப்பதிகாரம், மணிமேகலை, புராணங்கள், உலா, கோவை, தூது, வெண்பா நூல்கள், அந்தாதி, பரணி, மும்மணி கோவை, இரட்டை மணிமாலை, பிற பிரபந்தங்கள். அவர் வந்து பிறந்தது வந்து 19/2/1855ஆம் ஆண்டு பிறந்தார். 1942ஆம் ஆண்டு இயற்கை எழுதினார். என் சரிதம் என்னும் பெயரில் வந்து நூலாக வந்தது. இவரோட வாழ்க்கை வரலாறு வந்து அது ஆனந்த விகடன் இதழில் வந்து அவர் தொடர்ந்து எழுதினார். 1942 வந்து நிறுவப்பட்ட டாக்டர் உவேசா நூல் நிலையம் வந்து சென்னையில் உள்ளது, பெசன்ட் நகரில் உள்ளது. உவேசா அவர்களின் தமிழ் பணியை வெளிநாட்டு அறிஞர் வந்து ஜிஇ போப் வந்து சூலியஸ் வின்சோன் ஆகியோர் வந்து பெரிதும் பாராட்டியிருக்கிறார். உவேசா அவர்களின் தமிழ் தொண்டினை பெருமைப்படுத்தும் வகையில் 2006 அஞ்சலகத்தை வந்து வெளியிட்டது நடுவண் அரசு. அவ்வளோதான். அடுத்தது ஓலைச்சுவடி பாதுகாக்கப்படும் சில இடங்கள்: கீழ்த்திசை சுவடிகள் நூலகம் சென்னை, உலக தமிழாராய்ச்சி நிறுவனம் சென்னை, அரசு ஆவண காப்பகம் சென்னை, சரஸ்வதி நூலகம் தஞ்சாவூர். அடுத்தது பிரித்தெழுதுக கொடுத்துருக்கு. ஓலைச்சுவடி ஓலை ப்ளஸ் சுவடி, தமிழ் பணி தமிழ் ப்ளஸ் பணி, குறிஞ்சிப்பாட்டு குறிஞ்சி ப்ளஸ் பாட்டு, எழுத்து ப்ளஸ் ஆணி எழுத்தாணி, 10 ப்ளஸ் பாட்டு 10 பாட்டு. உவேசா பிறந்த ஊர் வந்து உத்தமதானபுரம். உவேசா அவர்களை நாம் தமிழ் தாத்தா என்று அழைக்கின்றோம். அடுத்தது வந்து பாரதிதாசன். இங்கே ஒரு பிரித்தெழுது கொடுத்துருக்கு. தமக்குரிய தமக்கு ப்ளஸ் உரியர், அன்பினும் அன்பு ப்ளஸ் இனும், நிலருமை நெல் ப்ளஸ் அருமை. ஓகே, நன்றி, வணக்கம். இதே மாதிரி வந்து யூடியூப்பில் வந்து தெளிவாக விரிவாகவும் எடுக்கலாம் ஒவ்வொரு இயலையும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணுங்கள்.